நான் சொன்னது உண்மையா இல்லையா? காலை நேரத்தில் அமர வைத்து மிக கடுமையான கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் சிரமம் தருகிற கருத்துக்களை அடிப்படையாக வைத்து அறிஞர்கள் பேச வந்திருக்கிறார்கள். இப்ப சொல்லுங்க, பூமி சூரியனை சுத்துதா, சூரியன் பூமியை சுத்துதா? ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா இல்லையா? வர முடியல. கடைசியில் அந்த கூட்டத்தை விட்டு போகும்போதாவது ஒரு முடிவுக்கு வந்துடணும். நீங்க அறிவியல் ஆய்வு எவ்வளவு அவசியமானது, அதனால் ஒரு தேசம் எவ்வளவு பலம் பெறுகிறது, வலிமை சேர்க்கிறது என்பதற்கு அழுத்தம் திருத்தமான ஆதாரங்களோடு பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியல, ஃபஹ்ருதீன் ஹஸ்ரத்தோடு எதுவும் தனிப்பட்ட கோபமான்னு தெரியல, வச்சு செஞ்சிட்டார். அது பட்டிமன்றம்ன்ற அந்த கணையை, அதன் அமைப்பை, வடிவத்தை மனதில் கொண்டு அந்த கருத்துக்களை அவர் தனக்கே உரிய வகையில் ஹஸ்ரத் அவர்கள் சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். அல் இல்மு இமாமுன் வல் அமலு தாபிஉன் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்கிறார். அறிவுதான் எல்லாவற்றிற்கும் தலைமை தாங்கும், அதனை அடுத்துதான் எல்லா செயல்களும். அது ஒரு ஒற்றை சொல்தான், ஆனால் மிகவும் அர்த்தம் செறிந்த ஒரு சொல்லாக இருக்கிறது. கடைசியில் ஒரு வரலாறு சொன்னார் பாருங்க, மஅமூனுடைய வரலாறு. தோல்வி அடைந்தவர்கள் இழப்பீடு தர வேண்டும். அப்படி இழப்பீடு தந்ததை அவர் ரொம்ப சாதாரணமாக கருதினார்கள் கிறித்தவர்கள். ஆனால் பெற்றவர்கள் அதனை வைத்துக்கொண்டு ஒரு தேசத்தையே அறிவு சமூகமாக கட்டமைத்தார்கள் என்கிற ஒரு வரலாற்றை சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உத்தியும் அதுதான். பத்ரில் கைதிகளிடமிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களில் 10 நபர்களுக்கு எவர் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் விடுதலை என்று சொன்னார்கள். பொருள் பெரிதில்லை, அறிவு பெரிது என்கிற மிகச் சாதுரியமான ஒரு கருத்தை அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். இன்னைக்கெல்லாம் வகுப்புகள்ல ஸ்மார்ட் கிளாஸ் வந்துடுச்சு இல்லையா? சிலேட்டை கொண்டு போய் மஞ்ச பையில ஒரு சிலேட்டை தூக்கிட்டு நம்மளாம் போனோம். இப்போ நிறைய ஸ்கூல்ல பைகளே கிடையாது, புத்தகங்களே கிடையாது, எல்லாம் ஒரு டேப் வச்சுக்கிறான். எல்லா பசங்களுக்குமே ஒரு டேப் வந்துடுச்சு. கிளாஸஸ் வந்து ரொம்ப ஸ்மார்ட் கிளாஸ் ஆயிடுச்சு. முன்னாடி எல்லாம் படங்களை பார்த்து இது என்ன படம், ஆ அம்மா, ஆவண்ணா ஆடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்ப நம்ம பிள்ளை அப்படி சொல்றது இல்லை. ஆவை போட்டு அம்மாண்டு போட்டா அது அம்மாண்டு சொல்றது இல்லை. அது எப்படி சொல்லுது தெரியுமா? இது அம்மா என்ற படம் அப்படின்னு சொல்லுது.
ஆண் ஆடு அல்ல, அது ஆடு என்கிற படம் என்று சொல்கிறது. ஏனென்றால் அங்கே புத்தகத்தில் இருப்பது ஆடு அல்ல, ஆட்டின் உருவம் தான், அதன் பிம்பம் தான் என்கிற ஒரு தெளிவு பிள்ளைகளுக்கு இப்போது சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. ஃபிக்ஹு அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா? மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆன் வசனங்களை வெறுமனே வெற்றலையை குதப்புவது போல வாயில் ஓதுவது அது நாசத்தை பெறக்கூடிய செயல் என்று ஹஜ்ரத் அவர்கள் ஒரு செயலை சொன்னாங்க. ஃபிக்ஹு என்று சொன்னாலே அது மார்க்க சட்டம் என்று நாம் அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்க சட்டம் ஒரு வசனத்திலிருந்து எடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு ஆய்வு திறன் தேவை. பொதுவாக அல்லாஹ்வின் தூதர் அருமை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைரை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தருவது என்பது ஆய்வு திறனை தருவதுதான் என்கிற ஒரு கருத்தை அந்த ஃபிக்ஹு என்கிற ஒரு சொல்லிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. அஃபலா யத்ததப்பருனல் குர்ஆன் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? துபுர்னா என்ன நமக்கு தெரியும், பின்பக்கம் அர்த்தம் இல்லையா? குர்ஆனை நீங்கள் ததப்புர் செய்ய வேண்டாமா அப்படின்னா என்ன பொருள்? குர்ஆனை ஓதி பார்க்க வேண்டாமா என்பது அல்ல. ஒரு மனிதன் தன் பின்பக்கத்தை பார்ப்பது எவ்வளவு கடினம். தன்னுடைய முதுகை ஒரு மனிதன் பார்க்க முடியுமா? எவ்வளவு சிரமம். அதை பார்க்க வேண்டும் என்றால் சில பிரயத்தனங்கள் தேவை இல்லையா? பகீரத முயற்சிகள் தேவை. அஃபலா யத்ததப்பருனல் குர்ஆன் அப்படின்னா குர்ஆன் அப்படியே அப்படியே சொல்லட்டி பார்க்கணும். நீங்க ஒரு வசனத்தின் மேலோட்டமாக மாத்திரம் உங்கள் சிந்தனையை செலுத்தாமல் அதன் அடி ஆழம் வரை சென்று பார்க்கிற திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அறிவியல் மனப்பான்மை. அந்த உணர்வு தான் ஒரு தேசத்தின் வலிமைக்கு காரணமாகும் என்கிற கருத்தை அழுத்தமாக சொல்லி அமர்ந்திருக்கிற ஹசரத் அவர்களுக்கு நன்றி. அதற்கு முன் பேசிய ஃபஹ்ருதீன் ஹசரத் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. அடுத்து பேச வருவதற்காக அன்புக்குரிய சகோதரர் மௌலவி இம்தாதுல்லா ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு சமூக நீதிதான் காரணம் என்கிற தலைப்பில் பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ரில்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மாஈன். அம்மா பாத்.
فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. قال نبينا صلى الله عليه وسلم: لا فضل لعربي على عجمي، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த அவையை நான் பட்டிமன்றமாக மாற்றாமல் கருத்தரங்கமாகவே தொடர்வதற்கு ஆசைப்படுகிறேன். இருந்தாலும் கூட சமய சார்பற்ற அரசியல், பொருளாதார வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் அடிப்படை மனித வளம் என்றார்கள். உண்மைதான். ஆனால் இந்திய திருநாட்டிலே இல்லை இல்லை உலக அளவிலே அந்த மனித வளம் நீதமாக பயன்படுத்தப்படுகிறதா? அதிலே சமூக நீதி இருக்கிறதா? இந்திய மக்களின் ஆற்றல்களை மதம் என்று பாராமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நோக்கிலே பார்க்காமல், வெள்ளையன் கருப்பன் என்ற நோக்கிலே பார்க்காமல் அவனுடைய திறமையை மட்டும் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு உலகத்திலே தலை சிறந்த வல்லரசாக இந்தியா வந்திருக்கும். நமக்கெல்லாம் தெரியும், அப்துல் கலாமை பற்றி பேசினார்கள். அப்துல் கலாமுடைய அறிவியல், குறிப்பாக அணுசக்தி, ராக்கெட் போன்ற அவருடைய திறமைகள் தான் இந்தியா பயன்படுத்தி கொண்டதே தவிர, அவருடைய மருத்துவ துறை ஒன்று இருக்கிறது, அதை இந்தியா பயன்படுத்த இல்லை என்பது நான் சொன்னதல்ல, நீங்கள் சர்ச் செய்து பார்க்கலாம். அவர் ஓரங்கட்டுப்பட்டு விட்டார். என்ன காரணம்? அங்கே சமூக நீதி இல்லை என்பதுதான். நான் என் தலைப்புக்கு வருகிறேன். இன்றைக்கு உலகத்திலே உள்ள நாடுகளை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வளர்ந்த நாடுகள், இன்னொன்று வளர்ச்சி அடையாத பின்தங்கிய நாடுகள். இந்த இரண்டு நாடுகளிலும் சனாதான கொள்கை இருக்கிறது.
நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்திய அரசியலிலே, குறிப்பாக தமிழக அரசியலிலே பேசும் பொருளாக இருப்பது எது? பொருளாதாரமா, அறிவியலா, சமய சார்பற்ற அரசியலா? இல்லை, இல்லை. அத்தனை மேடைகளிலும் ஒலிக்கின்ற ஒரு வார்த்தை சமூக நீதி, சனாதன கொள்கையை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற அரசியல் நோக்கத்தோடு தான் இந்திய அரசியல் பயணிக்கிறது. கண்ணியமானவர்களே, உலமா பெருமக்களே, வளர்ச்சி அடைந்த நாடுகளிலும் சமூக நீதி இல்லை, சனாதானம் கொடிகட்டி பறக்கிறது. பின்தங்கிய நாடுகளிலும் சமூக நீதி இல்லை, சனாதானம் கொடிகட்டி பறக்கிறது. ஆனால் இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? வளர்ச்சி அடைந்த நாடுகள் நிறத்தால், மொழியால், மதத்தால் அவர்கள் மனிதர்களை வேறுபடுத்துகிறார்கள் என்றால் அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? டார்வின் தத்துவம், பரிணாம வளர்ச்சி. வெள்ளையன் சொல்கிறான் கருப்பனை பார்த்து, பரிணாம வளர்ச்சியிலே நாங்கள் முழுமை பெற்றுவிட்டோம், கருப்பினத்தவரே நீங்கள் முழுமை பெறவில்லை, எனவே நீங்கள் எங்களுக்கு கீழ்தான். வளர்ச்சி அடையாத பின்தங்கிய நாடுகள் சனாதன கொள்கையை சமூக தூக்கி பிடிக்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற காரணம் என்ன தெரியுமா? மூட நம்பிக்கையின் அடிப்படையில். அந்த மூட நம்பிக்கைக்கு கடவுளை துணைக்கு அழைக்கிறார்கள். தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், காலில் பிறந்தவன் என்று வகைப்படுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, உலகத்தில் எல்லா நாடுகளிலும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு, சனாதன கொள்கையை குழி தோண்டி புதைப்பதற்கு அறிஞர் பெருமக்கள் வந்தார்கள். ஆனால் வெற்றி பெற்றார்களா? வெற்றி பெற்றார்களா என்றால் தோல்வியைத்தான் கண்டார்கள். வெற்றி பெற்ற ஒரே மாவீரர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன், அவன் ஏன் அரசியலுக்கு வந்தான் தெரியுங்களா? ஏன் அரசியலுக்கு வந்தான்? ஒரு நாள் தெருவழியாக செல்கிறான். கருப்பு நிற நீக்ரோ அடிமைகளை கைகால் கட்டப்பட்டு சவுக்கால் அடிக்கப்படுகின்ற கோர காட்சியை பார்க்கிறான். இங்கே கருப்பு நிற அடிமைகளுக்கு விடுதலை வேண்டும், சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அரசியலுக்கு வருகிறான். அரசியலில் வந்து 1865 66 வருடங்களிலே தீர்மானம் நிறைவேற்றுகிறான். கருப்பின மக்கள் வெள்ளையின மக்களுக்கு சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற அரசியல் சாசன சட்டத்தை மாற்றி அமைக்கிறான். விளைவு என்ன தெரியுமா? அவன் பாராளுமன்றத்துக்குள் வருகின்ற பொழுதே ஒரு உறுப்பினர் சொன்னார், அதிபரே, உங்கள் காலில் நான் அணிந்திருக்கும் செருப்பு இருக்கிறதே, உங்கள் தந்தை தைத்து கொடுத்த அந்த காலணிதான் என் பாதங்களை அலங்கரிக்கிறது என்றான். நக்கலா சொன்னான். காரணம், ஆபிரகாம் லிங்கனுடைய தந்தை ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. நீ செருப்பு தைக்கும் தொழிலாளி, உன் தந்தையின் தொழிலை விட்டுவிட்டு ஏன் அரசியலுக்கு வந்தாய்? நக்கலாக கேட்டான், கிண்டலாக கேட்டான். அப்பொழுது அவர் சொன்னார், தம்பி, நீ சொன்ன வார்த்தையில் என் தந்தையின் தொழிலில் நியாயம் இருக்கிறது. அற்புதமாக தைத்து கொடுத்திருக்கிறார். பீந்து விட்டால் சொல்லி அனுப்பு, நான் தைத்து தருகிறேன். நான் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனாக இருந்தாலும் எனக்கு ஆட்சி அதிகாரத்தை நடத்த தெரியும். இருந்துச்சா இல்லையா? விளைவு என்ன? விளைவு என்ன? ஒரு திரைப்படம் நாடகம் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே ஜாக் வில்ஸ் பூத் என்கின்ற ஒரு கயவனால் சுட்டு வீழ்த்தப்படுகிறான், கொல்லப்படுகிறான். சமூக நீதிக்கு குரல் கொடுத்தான், ஏற்றத்தாழ்வு கூடாது என்றான், அரசியல் சட்டத்தை மாற்றி அமைத்தான், தோற்று போனான். ஆனால் அவனுக்கு இந்த நாடு ஒரு நன்றி கடன் பட்டது. என்ன தெரியுமா? விளம்பர கடிகாரங்களை பார்க்கிறோம். விளம்பர கடிகாரங்களிலே எல்லா கடிகாரங்களிலும் 10 10 என்று இருக்கும், 10 10 என்று இருக்கும். ஏன் தெரியுமா? அவன் சுட்டுக் கொல்லப்பட்ட நேரம் 10:10, அல்லது சுட்டுக் கொல்லப்பட்ட நேரத்திலே அவன் அணிந்திருந்த வாட்சிருக்கிற கடிகாரம், அதனுடைய கடிகாரம் 10:10 நின்று விட்டது. நினைத்து பார்க்கிறோம், தோற்று போனான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றி எப்படி சாத்தியமானது? ஏன் அவன் தோற்று போனான்? என்ன தெரியுமா? ஒரு நுட்பமான விஷயம்தான். உலகத்தில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு, சனாதன கொள்கையை புலிதோண்டி புதைப்பதற்கு முற்பட்டவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் பிரச்சனையாக பார்த்தார்கள். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் பிரச்சனையாக பார்த்தார்கள். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மனிதனுக்கும் மனிதனுக்குமான பிரச்சனையாக பார்க்கவில்லை. மாறாக மனிதனுக்கும் இறைவனுக்குமான பிரச்சனையாக பார்த்தார். மனிதனுக்கும் இறைவனுக்குமான பிரச்சனை எப்படி தெரியுமா?
ஹதீஸ் வருகிறது, உலமாக்கள் நிறைந்திருக்கின்றீர்கள். அந்த ஹதீஸ் ஒரு வகையிலே லைஃப் என்று சொல்லப்பட்டாலும் அதை நாம் சட்டம் எடுக்கல, விளங்குவதற்காக சொல்கிறேன். உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே பெருமானார் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அடிமை வசீஃபா, அடிமை பெண்ணை அழைக்கிறார்கள். நீண்ட நேரமாக அந்த பெண் வரவில்லை. உம்மு சல்மா ரலியல்லாஹு கோபப்பட்டு பெருமானார் அழைத்து வருவதற்கு தாமதமாகிறதே என்ற கோபத்திலே வேகமா வந்து பார்க்கிறாங்க. அந்த வசீஃபா என்ற அடிமை பெண் ஆட்டுக்குட்டியோடு விளையாடி கொண்டிருக்கிறார். ஆட்டுக்குட்டியோடு விளையாடி கொண்டிருக்கிறார். கோபத்தோடு அந்த அடிமை பெண்ணை அழைத்து வர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோபப்படுகிறார்கள். ஆனால் தன் அடிமை பெண், தன் மனைவியின் அடிமை பெண் கண்டிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரச்சனையை தனக்கும் அடிமை பெண்ணுக்கும் உண்டான பிரச்சனையாக பார்க்காமல் தனக்கும் இறைவனுக்கும் உண்டான பிரச்சனையாக பார்த்தார்கள். சொன்னார்கள், லௌலல் கிசாஸ் லலரப்துகி பிஹாத சிவாக். இன்றைக்கு நான் உன்னை அடித்து விடுவேன், என் மனைவியின் அடிமை எனக்கு அடிமை, தண்டிக்கும் அதிகாரம் எனக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கு நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே நான் பதில் சொல்லியாக வேண்டும், அதற்கு கிசாஸ் நான் கொடுத்தாக வேண்டும், அந்த பயம் எனக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனை உனக்கும் எனக்கும் மட்டுமல்ல இறைவனுக்கும் மத்தியில் உள்ளது என்ற ரீதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாகுபாட்டை, சனாதன கொள்கையை அந்த இறைவனுக்கும் மனிதனுக்கும் பார்த்தாங்க, ஒழித்து கட்டினார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா தன் அடிமையை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு பின்பக்கமாக வந்தவர்கள் இஅலம் அபா மஸ்ஊத், இஅலம் அபா மஸ்ஊத் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் கோபத்தின் உச்சியில் இருந்த அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹுக்கு பெருமானாரின் குரல் கேட்கல. திடுக்கிட்டு பார்க்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீண்டும் பெருமானார் சொன்னார்கள், இஅலம் அபா மஸ்ஊத், அபூ மஸ்ஊதே நன்காக புரிந்து கொள். பெருமானாருடைய சப்தத்தை கேட்ட உடனே அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, சக்கத்த மின் யதி அஸ்ஸௌ, அந்த பயத்துல என் கையில் இருந்த அந்த சவுக்கு சாட்டை கீழே விழுந்து விடுகிறது.
இங்கேதான் பார்க்க வேண்டும். அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹுக்கும் அந்த அடிமைக்கும் உள்ள பிரச்சனையாக பெருமானார் பார்க்கவில்லை. என்ன சொன்னார்கள்? அபா மஸ்ஊத், இன்னல்லாஹ அக்தரு அலைக்க மின்க, உன் மீது உன்னை விட அல்லாஹ் சக்தியானவன். இன்றைக்கு உன் அடிமையை அடிக்கலாம், அதிகாரம் உன்னிடத்தில் இருக்கிறது, யாரும் கேட்க முடியாது. ஆனால் கியாமத் நாள் ஒன்று உண்டு. அன்றைக்கு உன்னை விட உன்னை படைத்த இறைவன் மிக வல்லமையானவன். அங்கே பதில் சொல்லியாக வேண்டும். என்ன நடந்துச்சு? சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஹுவ ஹுர்ருன், நான் சுதந்திரமாக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன நிப்பாட்டல. அதற்கு பிறகு அவர்கள் சொல்கிறார்கள், நான் எந்த அடிமையும் அடிக்கவில்லை. அடிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த அடிமைக்கு தனக்கு சமமாக நடத்தினார்கள். தான் உடுத்துகின்ற அதே தரத்தில் உடை, தான் உண்ணுகின்ற அதே தரத்தில் உணவு, அடிமையை எஜமானனுக்கு சமமாக நடத்த கற்றுக் கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலக அளவில் மற்றவர்களெல்லாம் தோற்று போன அந்த விஷயத்தில் இன்றைக்கும் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்திலும் அமெரிக்காவில் உண்டு நிற வேற்றுமை, இந்தியாவில் உண்டு பிறப்பால் வேற்றுமை. ஒழிக்க முடியலையே, பெருமானார் ஒழித்து கட்டினார்கள். காரணம், அந்த பிரச்சனை மனிதனுக்கும் மனிதனுக்கும் மத்தியில் உள்ளதல்ல, மனிதனுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ளது. ஒன்றை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். 5 நிமிடம் இருக்கிறேன். பொதுவா இந்திய அரசியலில் முகலாயர்கள் ஆட்சி செய்த காலத்தை ஒரு தீவிரவாத ஆட்சியாளராகத்தான் சித்தரித்து காட்டப்பட்டிருக்கிறது. வரலாற்று ஒரு நிகழ்ச்சி தெரியுமா? கேள்விப்பட்டிருப்போம். மன்னர் ஜஹாங்கீர், அவருடைய மனைவி நூர் ஜஹான். நூர் ஜஹான் தன்னுடைய அந்த அரண்மனை தோட்டத்திலே அம்பு எய்து பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். சொல்கிறார்கள், அந்த நூர் ஜஹான் மன்னர் ஜஹாங்கீருடைய அரசியலிலே பங்கெடுத்தவள், போர்க்களத்திலே துணையாக நின்றவள். அம்பு எய்து அவ பயிற்சி எடுக்கிறான். அம்பு குறி தவறி ஒரு அந்த வழியாக கடந்து சென்ற ஒரு சலவை தொழிலாளியை பதம் பார்க்கிறது. செத்து போகிறான். பிரச்சனை நீதிமன்றத்துக்கு வருகிறது. நீதிபதி சொன்னார், ஜெயிலில் போடுங்க, கொலைக்கு கிசாஸ் வாங்கணும், கொலைக்கு கொலைதான். என்ன எழுதுறாங்க? மெகலாயர் ஆட்சியாளர்கள், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அவங்க எப்படி ஆட்சி செய்தார்கள் என்ற கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர்கள் சரியத்துடைய சட்டம் என்று வருகின்ற பொழுது கட்டுப்பட்டவர்கள். ஜெயில் அடைக்கப்படுறாங்க. ஒரு மன்னருடைய மனைவி எல்லாம் சொன்னாங்க, நீங்க வந்து மக்தூலுடைய வாரிசிட்ட பேசுனா சரியாயிரும். என்ன சொன்னா தெரியுமா? நான் பேச மாட்டேன், காரணம் நான் ஆட்சியாளன், மன்னன். நான் பேசினால் மன்னர் பேசுகிறார் என்பதற்காக அவர்கள் மன்னித்து விடலாம், அது தியத்தை பெற்றுக் கொள்ளலாம். என் அதிகாரத்தை என் மனைவிக்காக நான் பயன்படுத்த விரும்பவில்லை. கடைசியில மற்றவர்கள் மூலம் பேசித்தான் அவர்களுக்குரிய தியத் கொடுக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். இது ஜஹாங்கீர் மன்னருடைய வரலாறு. ஆனால் இன்னொரு வரலாறை சொல்கிறேன். இங்கிலாந்திலே ஆட்சி புரிந்த முதலாம் ஜேம்ஸ் 1560 1565 வரை ஆட்சி செய்கிறான். அங்கே ஒரு சட்டம் இருந்தது, பொதுமக்களுக்கு ஒரு சட்டம், மன்னர் பரம்பரைக்கு அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு தனி சட்டம். என்ன செய்தான்? அன்றைக்கு ஜான் பெட் என்ற பிரிட்டிஷ் வியாபாரி இறக்குமதி தொழில் செய்கிறார். அவருக்கும் மன்னருக்கும் பிடிக்கல, வரி அதிகமாக விதிக்கிறார். பார்த்தோம்னா இன்னைக்குள்ள ட்ரம்ப் மாதிரி அதிகப்படியாக தனிப்பட்ட அதிகாரத்தை வைத்து சட்டத்தை மீறி வரி விதிக்கிறார். கோர்ட்டுக்கு போகுது. அன்னைக்குள்ள நீதிபதி இப்படி கூடாது, எல்லோருக்கும் என்ன நீதி விதி வரியோ அதுதான் கொடுக்கணும். என்ன செஞ்சான் தெரியுங்களா? அந்த நீதிபதியை பதவியை விட்டு தூக்கிட்டான். பதவியை விட்டு தூக்கிட்டான். தூக்குனதுக்கு பிறகு அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய அட்டர்னி ஜெனரலாக இருந்த பிரான்சிஸ் பேகன் அப்படிங்கிற நீதிபதிக்கு போகுது பிரச்சனை. நான் இந்த செய்தியை அப்படியே இன்றைக்கு இந்தியாவோடு பொருத்தி பாருங்க, மிக பொருத்தமாக இருக்கும். அவன் என்ன சொன்னா தெரியுமா? நீதிபதிகள் சிங்கங்களை போன்று கர்ஜிக்க வேண்டும். நீதிபதிகள் சிங்கங்களை போன்று கர்ஜிக்க வேண்டும். வெள்ளையன் கருப்பன் பாகுபாடு கூடாது. முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர், கிறிஸ்துவர் கிறிஸ்துவர் அல்லாதவர் பாகுபாடு கூடாது. மொழி பாகுபாடு கூடாது என்று சொன்னவன் நீதிபதிகள் சிங்கத்தை போன்று கர்ஜிக்க வேண்டும். ஆனால் அங்கதான் போடுறான், ஆனால் மன்னரின் சிம்மாசனத்துக்கு கீழ்தான் இருக்க வேண்டும். மன்னரின் சிம்மாசனத்துக்கு கீழ்தான் இருக்க வேண்டும். அப்ப என்னங்க அர்த்தம்? மன்னரை எதிர்த்து பேசக்கூடாது. இந்தியாவில் நடக்குதா இல்லையா?
பாபர் மசூதி கோயில் என்பதற்கு எந்த ஆதாரம் இல்லை. மசூதி என்பதற்கு ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. இருந்தாலும் அங்கே கோயில் கட்டப்பட வேண்டும். மதுரை வாஞ்சிநாதன் ஒரு இஸ்லாமியன் போராடவில்லை, அற்புதமான வழக்கறிஞர், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து கொடுக்கட்டும். அடுக்கடுக்கான ஆதாரங்கள், அது விளக்குத்தூண் அல்ல, எல்லைக்கல் என்பதற்கு ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள். ஆனால் விளக்குத்தூண் என்பதற்கு ஆதாரமே இல்லை. கோர்ட்டு சொல்கிறது தீபம் ஏத்து. காரணம், அந்த நீதிபதிகள் சிங்கத்தை போல கர்ஜித்தாலும் மன்னரின் சிம்மாசனத்துக்கு கீழ் தான் இருக்கிறார்கள். விளைவு என்ன? உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவுக்கு வருகிறேன். சொன்னாங்க அப்துல் கலாம், பாராட்டுறோம். இந்த சனாதான கொள்கை, பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உயர்ந்தவனுக்கு மட்டுமே பதவி, உயர்ந்தவனுக்கு மட்டுமே கல்வி, உயர்ந்தவனுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பு, உயர்ந்தவனுக்கு மட்டுமே சலுகைகள். இது ஒண்ணு வேணாங்க. தமிழக அரசு இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்துருக்கு இல்லைங்களா? அதை தடுத்தது யாரு? நிப்பாட்டது யாரு? 2000ல காரணம் என்ன? விவாதத்தில் பார்க்கிறோம். அவர்கள் சொன்ன காரணம் நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை. ஆனால் விவாதத்திலே ஒருவர் ஆழமான ஒரு கருத்தை வைத்தார். 2000 ஆண்டு வரை அரசு பதவிகளுக்கு அந்த பிறப்பால் உயர்ந்தவர்கள், தலையில் பிறந்தவர்கள் என்று தங்களை தாங்களே போற்றிக் கொள்கின்ற அந்த கூட்டம் மட்டும்தான் அரசாங்க வேலைக்கு வந்துச்சு. அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டினால், தேர்வு முறையினால் எல்லா சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் அரசு பதவிக்கு வந்த காரணத்தினால் ஓய்வூதியத்தை தடை செய்கிறார்கள். நிதி பற்றாக்குறை என்பதல்ல, அவளுக்கு கிடைக்கல, அவ்வளவுதான். கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு செய்தி. அரபியில ஒரு பழமொழி சொல்வார்கள், யூஜது ஃபின் நஹ்ரி மாலா யூஜது ஃபில் பஹர். யூஜது ஃபின் நஹர் மாலா யூஜது ஃபில் பஹர். கடலிலே கிடைக்காத ஒன்று ஆற்றிலே கிடைக்கும். கடல் ஆழமானது. கடல் உலகத்திலே 3ல் 2 பங்கு ஆக்கிரமித்துக் கொண்டது. அல்ல அல்ல குறையாமல் மீன் வளத்தை தருகிறது, முத்துக்களை தருகிறது, இன்னும் கனிம வளங்களை தருகிறது. ஆனால் அதில் இல்லாத ஒன்று ஆற்றிலே இருக்கிறது. அந்த தண்ணீரை குடிக்க முடியாது. ஆற்று தண்ணீர் சுவையாக இருக்கும், குடிக்கலாம். அதன் மண்ணை நாம் என்ன செய்ய முடியாது? வீடு கட்ட பயன்படுத்த முடியாது. ஆற்றின் மண்ணை வீடு கட்டுவதற்கு பயன்படுத்தலாம். எதுக்கு சொல்ல வர்றேன்?
யார் உயர்ந்தவர்கள் நிறத்தால், பிறப்பால், மொழியால், இனத்தால், நாட்டால் யார் உயர்வர்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் பார்வையிலேயே யார் தாழ்ந்தவர்களோ அவர்கள்ட்ட அவங்கள்ட்ட அவாழ்த்த இல்லாத திறமை இங்க இருக்கு, இங்க இருக்கு. அதுக்கு தான் அப்துல் கலாம் உதாரணம். அப்துல் கலாம் அப்படின்ற உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அணுகுண்டு ஞாபகத்துக்கு வரும், பிருதிவி ராக்கெட் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவருடைய மருத்துவம் சார்ந்தது செயற்கை கால். செயற்கை கால் 10 கிலோ கொண்ட வெயிட்டை தூக்க முடியாமல் பள்ளி குழந்தைகள் தவித்த போது அதை 400 கிராமாக குறைத்து தயாரித்து கொடுத்தவர் அப்துல் கலாம். அது மட்டுமல்ல, இதய அடைப்பு ஏற்பட்டால் ஸ்டெண்ட் வைக்கிறோம். குறைந்த விலையில் இந்திய மக்கள், கிராமத்து மக்கள், ஏழைகள் பயன்படுத்துகின்ற விதத்திலே குறைந்த விலையிலே ஸ்டெண்ட் தயாரிச்சாரு. அரசாங்கம் கண்டுக்கறல, கார்பரேட்டை வாங்கு. அது ஸ்டெண்டுடைய விலை ஒரு புத்தகத்தில் படித்தேன், அதிகமாக போனால் 5000 ரூபா. ஸ்டெண்டுடைய விலை 5000 ரூபா. ஆனால் 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் குறைந்த விலையில் தயாரித்து கொடுத்த அப்துல் கலாமுடைய ஸ்டெண்ட் ஏன் அரசாங்கம் பயன்படுத்தவில்லை? காரணம், அதை கண்டுபிடித்த ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம். அதே போல டேப்லெட் கண்டுபிடிச்சாராம். கிராமத்து சுகாதாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய டேப்லெட் ரொம்ப கம்மியான விலையில. ஆனால் அதை அரசாங்கம் கண்டுக்கிறல. எங்க வாங்குறாங்க? கார்பரேட்ல வாங்குறாங்க. காரணம், ஒரு முஸ்லீமுடைய தயாரிப்பு என்பது மட்டுமல்ல, அது எழுதுறாங்க, கடைசியில் எழுதுறாங்க, அவர்களை அப்துல் கலாமை கொண்டாடவில்லை, காரணம் ஒரு முஸ்லீம். எனவே நான் வலியுறுத்துகிறேன், நிதர்சனம் உண்மைதான். என்ன இருந்தாலும் மனித வளம், அந்த மனித வளத்தை நியாயமான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதுக்கு சமூக நீதி தான் தேவை. அதுதான் ஒரு நாட்டை உயர்த்தி நிற்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக நாடாக நம்ம நாட்டை ஆக்கி தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.